போட்டித் தேர்வு மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழில் குரூப் 2 எக்ஸாம் இப்போ வரப்போகுது இல்லைங்களா, செப்டம்பர் 28. அதில் நம்ம ஒரு ஃபஸ்ட்டு ஸ்லாட்டில் என்னென்னலாம் படிக்கலாம், எதெல்லாம் ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஃபஸ்ட் ஸ்லாட்டில் நீங்கள் இதை கவர் பண்ணி படிச்சிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 70 கேள்விகளுக்கு பக்கம் தமிழில் இதை பேஸ் பண்ணி தான் வரப்போகுது. ஸோ அதுதான் இந்த வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட்டு தமிழ் புத்தகத்தை எடுத்துக்கோங்க. அதில் 6லேருந்து 10வது புக்கு, அதில் அலகு 4, 5, 6, 7 கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதை எப்படி பண்ணணும்னா, 4வது அலகுல என்ன இருக்குன்னா கலைச்சொற்கள் இருக்கும், புரிந்து கொள்ளுதல் வாசித்தல் இருக்கும், எளிய மொழிபெயர்ப்பு இருக்கும், அப்புறம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். இதில் பாருங்கள் கேள்வி எத்தனை வருதுன்னு, 10, 15, 5, அடுத்தது 15. ஸோ கிட்டத்தட்ட 45 கேள்விகள் இந்த அலகுல தான் வரும். இது ஒரு வாத்தியார் பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை, இதை நாமளே எடுத்து படிச்சுக்கிட்டா போதுமானது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாருங்கள் அலகு 1, இந்த பிரித்தெழுது, சேர்த்தெழுது, சந்திப்பிழை, இந்த குறில் நெடில், இது எல்லாமே இங்கே வந்துடும். ஓகேங்களா? பாருங்கள்.